NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதத்துல அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கையில கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்துல பாருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிரன். அடுத்து சனி பகவான் வக்ரவ நிகர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த திருக்கார்த்திகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் அப்படிங்கிறது பரணி தீபம் ஏற்றுறது. அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கிறது. அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பித்ரு சாபம் நீக்கக்கூடியது, குடும்பத்தில் சுபிட்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது, துன்பங்கள் நீக்கி இன்பங்களை அதிகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது தான் இந்த பரணி தீபம். ஸோ பரணி தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லோர் வீட்லையும் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாது அந்த காலகட்டத்தில் நமக்கான உயர்வை நோக்கிய வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலச்சக்கரத்தின் நான்காவது இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரவ நிலையில் இருக்கிறார். அடுத்து கேது பகவான் ஐந்தாம் இடம். அடுத்து பாருங்க, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வருகின்ற கார்த்திகை பதினொன்னுக்கு பிறகு எங்க எட்டாம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரக மாற்றம் இருக்குது. சூரியன் அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதே காலகட்டத்தில் பதினோராம் இடத்துல ராகு பகவானும் பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனம் ராசியில சனி பகவானும் வக்ரவ நிவர்த்தியோடு அந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொண்டது தான் இந்த மாதம். அப்ப இந்த மாதத்துல இப்படி கிரக நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி நட்சத்திர பலன்களோட இப்ப பார்க்க போறோம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப அற்புதமா ஆட்சி பலம் பெற்று ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
இந்த துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப அதீத அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. நம்பிக்கை, நாணயம் அப்படிங்கிறது தவறாமல் செயல்படக்கூடியவர்கள். எதில் எடுத்துக்கொண்ட செயலில் பார்த்தீங்கன்னா வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள். பிறருக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். பிறருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம், பிறருக்காக வா பிறருக்காகங்கிறது ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களுக்குன்னா அவங்களோட வேகம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹெல்பிங் மைண்ட் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசினியர்களுக்கு எக்கச்சக்கமாக உள்ள அமைப்பு இருக்குது. அது குடும்ப உறுப்பினர்களுக்கு நிறையா பண்ணுவாங்க, பார்த்து பார்த்து பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய ஒரு திறன் உண்டு. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அம்சமான அமைப்பு இருக்குது. என்னென்னா துலாம் ராசியை பொறுத்த வகையில் கடந்த இரண்டு மாதமாக சரியில்லை. என்னென்னா வீண் விரய செலவுகள், குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், குடும்ப பிரச்சனைகள். அடுத்து பாருங்க, எதிர்பார்த்த வருமானம் இல்லை, வைத்திய செலவு, மருத்துவமனை செலவு, வீண் விரய செலவுகளை நிறையா சந்திச்சிட்டிங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. எல்லா துலாம் ராசி நேர்களையும் பார்த்த வகையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த மூன்று மாதங்களாகவே அவங்களால எதுவுமே செய்ய முடியல. வருமானம் பற்றாக்குறை சில பேருக்கு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா போதிய சரியான சூழ்நிலைகள் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் அமையலை. அடுத்து பாருங்கள், ஏகப்பட்ட விரைய செலவுகள், அதே நேரத்தில் கடன் பிரச்சனைகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் சிக்கி தவிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு சொல்லும் விதமாக இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது மட்டும் இல்லாமல் தனஸ்தானத்துக்கும் பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக நல்ல உயர்ந்த ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துருங்க. குடும்ப பிரச்சனை ஒரு சரியாயிரும். இது நாள் வரையும் ஒரு அரசல் புலசலாக கணவன் மனைவி சண்டை சச்சரவு அப்படின்னு ஒரே குடும்ப பிரச்சனையாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சரியாயிரும், தானாகவே சரியாகும் அப்படிங்கிற நிலை உருவாயிருக்கு. ரெண்டாவது வருமானம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வழியில் வருமானத்தை எடுக்கணும் அப்படிங்கிற வருமானத்திற்கான முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். கவலையேப்படாதீங்க, சிறப்பான வருமானம் அப்படிங்கிறது வந்தே தீரும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம் இது. அனைத்துக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் அதோட விஷயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் பார்க்கையில் இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குது. தொழில் சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் உறவுகளில் இருந்த விரிசல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் சரியாகக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எடுக்கக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனை கண்டிப்பாக செலுத்தணும் அப்படிங்கிற அதற்கான முயற்சி, அதற்கான விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். இளைய மூத்த சகோதரர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, படிப்பு நல்லா வரும். இது நாள் வரையும் ஒரு மந்தமாக இருக்கும், குழந்தை செலவு அப்படிங்கிறது வந்து இருக்கும். இப்போ படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இதுவரை நம்ம பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன், அதாவது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது பலனை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ ராசி லக்கணம் அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்குது. ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குள்ளே ஏதோ ஒரு ராசி அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க, நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ஆனால் லக்கணம் அப்படிங்கிறது மாறுபட்டிருக்கும். இப்போ ராசிக்காக நம்ம ராசியின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறத கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத பொது பலனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொது பலனே நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நேயர்கள் கூறினாலும் சொல்கிறீங்க. இருப்பினும் இப்போ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடலாம், என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விவரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான டீட்டெயில்டான விரிவான தசாபுத்தி அமைப்புப்படி ஒரு தெளிவான கன்சல்டேஷன், பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம்.